அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இபாதில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ ஃபயுனஸ்ஸிலுல் கைஸ் வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்ஸும் பிஐய்யி அர்தின் தமூத். இன்னல்லாஹ அலீமுன் கபீர். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூத்து கபுல அன் தமூத்து வஹாசிபு கபுல அன் துஹாசபு அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனித வெள்ளிக்கிழமை அன்று இறையில்லத்தில் இறைவனுடைய அழைப்பை ஏற்று இந்த இறையில்லத்தில் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நாமெல்லாம் குழுமியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, எந்த கிராமமாக இருந்தாலும் சரி, அந்த கிராமத்திலும் இஸ்லாம் வந்து நுழையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த உலகத்தில் இஸ்லாம் நுழையாத எந்த இடத்தையும் நம்மால் காண முடியாது. எல்லா இடங்களிலும் இறைவன் வியாபித்திருப்பது போன்று எல்லா இடங்களிலும் இறைவனுடைய வல்லமை வெளிப்படும், இறைவனுடைய வணக்க வழிபாடுகள் வெளிப்படும், இறைவனுடைய அந்த தக்பீர் முழக்கம் வெளிப்படும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, நம்மை இறைவன் படைத்தான். எதற்காக வேண்டி படைத்தான்? இந்த உலகத்தில் இறைவன் தன்னை வணங்குவதற்காக வேண்டி இந்த மனித சமுதாயத்தை படைத்ததாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான்.
ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். சூரத்து தாரியாத் என்ற அந்த சூரா, அந்த சூறாவிலே அப்ப இறைவன் குறிப்பிடுகின்ற பொழுது, நான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. அப்ப இறைவன் இந்த மனித சமுதாயத்தை படைத்ததின் அடிப்படை என்ன? மனித சமுதாயத்தை படைத்ததின் முதன் முதலான அந்த நோக்கம் என்பதை இறைவன் குறிப்பிடுகின்ற பொழுது, இறைவனை வணங்குவதற்காக வேண்டித்தான் இந்த சமுதாயத்தை நான் படைத்தேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். சூரத்துல் முல்க் என்ற அந்த சூறாவிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அந்த இறைவன் தான் மனிதனுக்கு மரணத்தையும் கொடுத்தான், மனிதனுக்கு வாழ்வையும் அமைத்தான். எதற்காக மரணத்தையும் வாழ்வையும் இறைவன் மனிதனுக்கு அளித்தான் என்று சொன்னால், லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல் அமல்கள் புரிகிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டித்தான் நான் வாழ்க்கையையும் கொடுத்தேன், மரணத்தையும் கொடுத்தேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்வு என்பது, இந்த வாழ்க்கை என்பது ஒரு அமானிதம். அப்ப இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம். அப்ப இறைவன் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் நம்மை இந்த பூத உடல் கொடுத்து, அந்த உடலுக்கு உயிர் கொடுத்து, அப்ப இந்த நிலத்தில் நம்மை ஏன் படைத்தான் என்று சொன்னால், இந்த நிலத்தில் இந்த பூமியில் அவனை நினைப்பதற்காக, அவனை தொழுவதற்காக, அப்ப அவனை வணங்குவதற்காக, அவனை கட்டுப்பட்டு நடப்பதற்காக, அவனுடைய வல்லமையை அறிவதற்காக, அவனை போற்றி புகழ்வதற்காக, அவனுடைய மார்க்கத்தை மற்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக, இந்த நோக்கங்களுக்காக வேண்டித்தான் இறைவன் மனித சமுதாயத்தை படைத்தான். ஆனால் அடிப்படையான நோக்கங்கள், அந்த அடிப்படையான நோக்கங்களை மனிதன் மறந்துவிட்டு உப காரணங்களுக்காக வேண்டி, மற்ற நோக்கங்களுக்காக வேண்டி மனிதன் தன் வாழ்வை அமைத்து கொண்டான். கண்ணியமிக்கவர்களே, உழைப்பு என்பது முக்கியம், வருமானம் என்பது முக்கியம். உழைத்தால் தான் உண்ண முடியும், வருமானம் இருந்தால்தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஆனால் மனிதன் உழைப்பையும் ஊதியத்தையும் வருமானத்தையும் செல்வங்களையும் திரட்டுவதில் தமது வாழ்க்கையை பாழாக்கி விடுகிறான். அப்ப உழைக்கலாம், தப்பு கிடையாது. நாம் அதிகமாக வருவாய் ஈட்டலாம், தவறு கிடையாது. ஆனால் இது அடிப்படையான நோக்கமா? அடிப்படையான நோக்கம் என்பது இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையை உணர்ந்து ஒரு நாளைக்கு ஐங்கால தொழுகைகளை தொழுது, வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு நோற்று, ஆயிலில் ஒரு தடவை ஹஜ்ஜி செய்து, மற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு பொருளாதார உதவி செய்து, இஸ்லாத்தை தெரியாதவர்களுக்கு இஸ்லாத்தை போதித்து, இறைவனுடைய வல்லமையை எடுத்துச் சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு பணி செய்வதுதான் அடிப்படையான நோக்கம். இந்த அடிப்படையான நோக்கத்தை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதிலே நாம் தவறு செய்யாமல், அதை நாம் பின்வாங்காமல், நாம் அடிப்படையிலே உறுதியாக இருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள், நகர்வுகள் இருக்கின்றன. உழைப்பு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, வருமானம் இருக்கிறது. இப்படி அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாம் நம்மை தயார் செய்வது தப்பு கிடையாது. ஆனால் அடிப்படையை மறந்து கொள்வதுதான், இதுதான் தவறாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், கொடுக்கப்பட்ட ஆயில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, எனது சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலங்கள் என்பது அற்ப சொற்ப காலங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. எவ்வளவு தெரியுமா? 60க்கும் 70க்கும் இடையே இவ்வளவு ஆயுட்காலங்கள் தான் எனது சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட தாண்டி செல்பவர், கடந்து செல்பவர், 70 கடந்து செல்பவர் வெகு சிலரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த உலகத்துல ஒரு 60 வருஷம் வாழ போறோம் அல்லது 70 வருஷம் வாழ போறோம். அதற்கு அடுத்து போனஸ் தான், கேரண்டி சொல்ல முடியாது.
அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப இந்த கொடுக்கப்பட்ட நமக்கு வழங்கப்பட்ட அந்த ஆயில் என்பது அது ஒரு அமானிதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களா இல்லையா? நாம் இறந்த பிறகு மறுமையிலே விசாரணை என்ற ஒரு விசாரணை இருக்கிறது. அந்த விசாரணையில 4 கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் எவருடைய கால்களும் நகராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப யாருடைய பாதங்களும் இந்த 4 கேள்விகளுக்கு விடையளிக்காமல் கடக்காது, நடந்து செல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப அல்லாஹ் கேட்பான், என்ன கேட்பான் அப்படின்னா, உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயிலை நீ எப்படி செலவழித்தாய்? அடுத்த கட்டமாக அல்லாஹ் கேட்பான், உனக்கு வாலிபத்தை கொடுத்தேன். நமது ஆயிலில் வாலிபமும் ஒன்று, ஆனால் குறிப்பாக அல்லாஹ் வாலிபத்தை கேட்பான். அப்போ உனது வாலிபத்தை எப்படி செலவழித்தாய்? இரண்டாவது கேள்வி. அப்ப மூன்றாவது கேள்வி, நீ எதை கற்றாய், எப்படி கற்றாய், எப்படி அமல் செய்தாய்? நான்காவது கேள்வி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய்? அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆயில் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், அப்போ உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயிலை எப்படி கழித்தாய், உனக்கு வழங்கப்பட்ட வாலிபத்தை எப்படி செலவழித்தாய்? அப்ப நீ எப்படி கல்வியை கற்றாய், அந்த கற்றதின்படி எவ்வாறு நடந்து கொண்டாய், எவ்வாறு அமல் செய்தாய், நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய்? இந்த 4 கேள்விகளுக்கு விடை கொடுக்காமல் பதில் கூறாமல் யாரும் நகர முடியாது என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், லி குல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தாகிரூன ஸாஅத்தம் வலா யஸ்தக்திமூன். அவர்களுடைய தவணை வந்து விட்டால் கன நேரம் அவர்கள் முந்தவும் படமாட்டார்கள், பிந்தவும் படமாட்டார்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயில், அந்த ஆயில் முடிந்து விட்டால் நமக்கு மரணம் வந்துவிடும். அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தவணை காலம் முடிந்தவுடன் அந்த தவணை காலத்தை விட கூடுதலாக ஒரு செகண்டோ அவனால் வாழ முடியாது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட தவணை காலத்தை விட ஒரு செகண்ட் பிந்தியோ அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்ப வாலிபத்தை நாம் எப்படி செலவழிக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அந்த மறுமை நாளிலே நிழலே இல்லாத அந்த நாளிலே அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறெந்த நிழலும் இல்லாத அந்த நேரத்தில் அர்ஷுடைய நிழலில் 7 நபர்களுக்கு இடம் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல், அந்த நிழலை தவிர வேறெந்த நிழலும் இல்லாத அந்த நேரத்தில் 7 நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த அர்ஷின் நிழலின் கீழ் இடம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதிலே ஒருவர் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தமது வாலிபத்தை இறைவணக்கத்தில் கழித்தவர், அவருக்கு இடம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாலிபம், நாம என்ன நினைக்கிறோம்? அடுத்த வருஷம் தொழுதுகிடலாம், நாளைக்கு தொழுதுகிடலாம், நாளைக்கு நோன்பு வச்சுக்கிடலாம், நாளைக்கு இஸ்லாத்தின்படி நடந்துக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நாளை வருமா? நாளை உயிரோடு இருப்போமா? நாளைக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? யாராலும் கொடுக்க முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 5 விஷயங்களை பேசுகிறான். இந்த 5 விஷயங்களுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேற எவருக்கும் தெரியாது. ஒன்று என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸா, உலகம் எப்பொழுது அழியும் சொல்ல முடியுமா? 2050ல அழியுமா? 2100ல அழியுமா? 2200ல அழியுமா? 2500ல அழியுமா? யாருக்கும் தெரியுமா? அப்போ உலகம் எப்பொழுது அழியும் என்ற அந்த ஞானம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹுவிற்கு சொந்தம். இதுல யாருமே தலையிட முடியாது, யாருக்குமே எந்த அறிவு ஞானம் கிடையாது. இரண்டாவது, வயுனஸ்ஸிலுல் கைத், மழை எப்பொழுது இறங்கும், மழை எப்பொழுது பொழியும். மேகமூட்டங்கள் கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்படியே மழை பொழிவதாக இருக்கும். ஆனால் பார்த்தால் மழை பொழியாது.
வானத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, மேகத்தை பார்க்கின்ற பொழுது கருமேகங்களே இருக்காது, நல்ல வெயில் அடிக்கும், திடீரென்று மழை பொழியும். அப்ப இந்த அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? அப்ப மழை பொழியக்கூடிய தன்மை, அப்ப மழையை இறக்கக்கூடிய அந்த ஆற்றல் அது இறைவனுக்கு மாத்திரம்தான் சொந்தம். எப்பொழுது இறைவன் இறக்குவான், எப்படி இறக்குவான், எந்த இடத்தில் இறக்குவான், யாருக்குமே தெரியாது. வயுனஸ்ஸிலுல் கைப். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவிலே இருக்கிற குழந்தை அது எப்படிப்பட்ட குழந்தை, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அது சீதேவியா மூதேவியா, அப்ப இந்த உலகத்தில் எப்படி வாழும், அப்ப கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய தன்மை, எதிர்காலம் யாராலும் கணிக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமூத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான்காவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, எந்த ஒரு ஆத்மா அது எப்பொழுது இறப்பை சந்திக்கும் என்று யாருக்கும் தெரியாது. கண்ணியமிக்கவர்களே, அப்ப இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ்ஸா வயுனஸ்ஸிலுல் கைப் வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமூத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான்காவதாக, அப்ப எந்த ஒரு ஆத்மா அது எப்பொழுது தமது வாழ்வை முடித்துக் கொள்ளும், தமது மரணத்தை சந்திக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. அஞ்சாவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்றான் அப்படின்னா, நாளை ஒரு ஆத்மா எதை சம்பாதிக்க போகிறது என்பதும் தெரியாது. ஒமா தத்ரி நப்சும் பி ஐயி அர்தின் தமூத் ஒமா தத்ரி நப்சுன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நாளை ஒரு ஆத்மா எதை சம்பாதிக்க போகிறது என்பதும் யாருக்குமே தெரியாது. இந்த ஐந்து விஷயங்கள். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படி தெரியுமா? அல்லாஹ் மரணத்தை சொல்றான். என் மரணத்தை என்னால் கணிக்க முடியுமா? உங்கள் மரணத்தை உங்களால் கணிக்க முடியுமா? சோசியம் பார்க்கிறான். சோசியம் பார்ப்பது இஸ்லாத்தில் கூடாது. அப்ப சோசியம் பார்க்கிறவன்ட்ட நான் எப்போது சாவேன் என்று அவனால் சொல்ல முடியுமா? கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப நமது இறப்பும் பிறப்பும் நமது கையில் கிடையாது. நாம பிறந்தோம், ஆசைப்பட்டு இந்த உலகத்திற்கு வந்தோமா? அப்ப நமது பிறப்பு என்பது நமது அதிகாரத்திற்கு உட்பட்டது கிடையாது, இறைவனுடைய அதிகாரத்தில் உள்ளது.
அதே போன்று நமது இறப்பு நமது கையில் இருக்கிறதா? யாருடைய கையில் இருக்கிறது? இறைவனுடைய கையில் இருக்கிறது. நாம் எப்போது பிறப்போம் என்று நமக்கு தெரியாது. நாம பிறந்து உலகத்துல வாழ்றோம். நாம் எப்போது இறப்போம் என்பது நமக்கு தெரியாது. இது அல்லாஹுவிற்குத்தான் சொந்தம். அப்ப இறப்பு வருவதற்கு முன்னால் நாம் நற்செயல்களை புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் குஜராத் தலைநகர் அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி ஒரு விமானம் சென்றது. அப்ப விமானம் பறந்து ஒரு 3 நிமிடங்களிலே விபத்துக்கு உள்ளாகிவிட்டது. அந்த விமானத்தில் பயணித்த 242 பேர்ல ஒருவர் மாத்திரம் தப்பித்துக் கொண்டார். மீதி 241 பேர் அகால மரணத்தை அடைந்தார்கள். கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா? அவர்கள் எவ்வளவு கற்பனையோடு சென்றிருப்பார்கள். நாம் இங்கிலாந்துக்கு போறோம், லண்டனுக்கு போறோம், தாய் தந்தையை பார்க்க போறோம், மனைவி மக்களை பார்க்க போறோம், நமது நிறுவனத்தை பார்க்க போறோம், வியாபாரத்தை பார்க்க போறோம். அப்ப எவ்வளவு கனவுகளோடு அவர்கள் பறந்தார்கள். ஆனால் ஒரு 3 நிமிடங்களில் விமானம் பறப்பதை இழந்துவிட்டு அப்படியே கீழே விழுந்து அது விபத்துக்குள்ளாகி ஒருவரை தவிர 241 பேர் அகால மரணத்தை சந்தித்தார்கள். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவர்களுக்காக வேண்டி, பாதிக்கப்பட்ட அவருடைய குடும்பத்தினருக்காக வேண்டி அவர்களுடைய துக்கம் துயரங்களில் நாமும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். அப்ப இது போன்ற அந்த விபத்துக்கள் கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவிடத்திலே துஆ கேட்க வேண்டும். இறைவா நல்ல மரணத்தை கொடு என்று அல்லாஹுவிடத்தில் துஆ கேட்க வேண்டும். மரணத்திற்கு முன்னால் இறைவா மார்க்கத்தை கொடு, மரணத்திற்கு முன்னால் எனக்கு ஈமானை கொடு, மரணத்திற்கு முன்னால் மறுமை வாழ்க்கையை கொடு. அப்ப மரணத்திற்கு முன்னால் நான் இந்த உலகத்தில் என்ன கடமைகளை ஆற்ற வேண்டுமோ, எதை செய்ய வேண்டுமோ அதை பரிபூர்ணமாக செய்வதற்கு எனக்கு வாய்ப்பை கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அப்ப கண்ணியமிக்கவர்களே, நமது மரணம் என்பது எப்போது வரும் என்பது யாருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, பிறருக்கும் தெரியாது. அப்ப இது போன்ற அகால மரணங்களை விட்டோம், விபத்துக்களை விட்டோம், எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு வேளை விபத்திலே இஸ்லாமியர்கள் மரணித்தால் அவர்களுக்கு வீர மரண அந்தஸ்து கிடைக்கிறது. போரிலே எதிரிகளோடு நாம் சண்டையிடுகின்ற பொழுது நாம் அங்கே வெட்டி வீழ்த்தப்பட்டால் அங்கே ஷஹீதுடைய மர்த்தபா நமக்கு கிடைக்கிறது. இதே போன்று ஒரு இஸ்லாமியர் 2 வீலரில் போறாரு, அல்லது 4 வீலரில் போறாரு, அல்லது பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறாரு, அல்லது கப்பலில் பிரயாணம் செய்கிறாரு, அல்லது ஆகாய மார்க்கமாக அவர் பிரயாணம் செய்கிறாரு, அதிலே விபத்துக்குள்ளாகி ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அவருக்கு என்ன அந்தஸ்து கிடைக்கும்? ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். அப்போ அதிலே இஸ்லாமியர்கள் வஃபாத்தாகிவிட்டால், நேற்று நடந்த அந்த விமான விபத்தில் இஸ்லாமியர்கள் இறந்தால் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கிறது. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அப்போ அவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்திக்கிறோம். அவர்களுடைய குடும்பத்தினர்களுடைய அந்த துக்கம் துயரங்களில் நாமும் பங்கு கொள்கிறோம். எனவே மரணம் என்பது நிச்சயம். மரணத்தை நாம் சுவைத்தே ஆக வேண்டும். மரணத்தை நாம் எதிர்கொண்டே ஆக வேண்டும். மரணத்தை விட்டு தப்பிக்கவே முடியாது. உலகத்துல இந்த கடவுள் ஒரு கடவுளா ரெண்டு கடவுளா, கடவுளை கூட மறுப்பான், மரணத்தை மறுக்க முடியுமா? யாராலும் மரணத்தை மறுக்கவே முடியாது. அப்போ மரணம் என்பது நிச்சயம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யக்கீன். அல்லாஹ் உறுதி வரும் வரைக்கும் உமது இரட்சகனை வணங்குவீராக என்று சொல்றான். உறுதி என்பது இந்த இடத்துல மரணம். மரணம் தான் உறுதி, வேற எதுவுமே உறுதி கிடையாது. அப்ப மரணம் வரும் வரைக்கும் உமது இரட்சகனை வணங்குவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை மரணம் வரும் வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை தொழ வேண்டும், இறைவனை வணங்கி வாழ வேண்டும், இல்லாதவருக்கு வழங்கி வாழ வேண்டும், எல்லோரிடமும் இணங்கி வாழ வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். இன்று இருக்கிற நாம், இன்று இருக்கிற நான் நாளை இருப்பேனா என்று உங்களாலும் உத்தரவு கொடுக்க முடியாது, என்னாலும் உத்தரவு கொடுக்க முடியாது. எனவே அந்த மரணத்திற்கு முன்னால், மரணத்திற்கு பிறகுண்டான அந்த வாழ்க்கைக்கு நாம் தயார் செய்வோம், அமல்களை செய்வோம். இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் மரணத்தை எப்போது வேண்டுமானாலும் நாம் சந்திப்பதற்கு உறுதியாக நிற்க வேண்டும், பயப்படக்கூடாது. யாரு பயப்படுவா அப்படின்னா அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்கள் பயப்படுவார்கள். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் பயப்பட மாட்டார்கள். மரணத்தை கண்டு நாம் பயந்து ஓடக்கூடாது. எங்கே ஓடினாலும் மரணம் துரத்தி கொண்டே இருக்கிறது. மரணம் நம்மை சந்தித்தே தீரும். நாம் எதிர்கொண்டே ஆக வேண்டிய ஒன்று மரணம். எனவே அந்த மரணத்திற்கு முன்னுண்டான இந்த உலக வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக்க, தீனுடைய வாழ்க்கையாக்க, ஈமானுடைய வாழ்க்கையாக்க நாம் தேர்ந்தெடுப்பதற்கு, வாழ்வதற்கு வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.